நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு முதலிரவுக்காக கார்த்தி வந்துட்டு ரூமில் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம ரேவதி வந்துட்டு வர்றாங்க. கார்த்தி வந்துட்டு அமைதியாகவே இருக்கிறத பார்த்ததும் இப்போ மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பியே அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு நான் எதுக்கு சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீ நினச்சதெல்லாம் நடந்துருச்சுல, எப்படியோ ஒரு வழியாக எங்கள் அம்மாவை ஏமாற்றி அவங்க மனசெல்லாம் மாற்றி மகேஷை எங்கேயோ ஒரு இடத்துல கடத்தி வச்சுட்டு இந்த வீட்டுக்கு மருமகன் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கேன். அதான் இப்போ நடந்துருச்சே, நீ நேரம் வந்துட்டு இதை செலிப்ரேட் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடி வந்துட்டு கார்த்தியை வந்துட்டு பேசுகிறாங்க. கார்த்தி வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் இங்கே பாரு, நீ வந்துட்டு தப்பாக நினச்சிட்டு இருக்க, நான் எதுக்கு மகேஷை கடத்தணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ போதும் நடிக்காத, இவ்வளோ நாள் வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் நம்பி ஏமாந்த ரேவதியெல்லாம் என்னைக்கோ ஒளிஞ்சு போயிட்டா, என்னம்மா என்கிட்ட நடித்து ஏமாத்திருக்க, அதுவும் எங்கள் அம்மாவை அத்தடியத்தான், இங்கே பாரு நீ கெட்டின இந்த தாலியை அத்து எரிஞ்சிட்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் போதும், ஆனால் அந்த கோபம் இந்த குடும்பத்தில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதுவும் இல்லாமல் என் அம்மாவோட கோபத்துக்கு ஆளாகக்கூடாதுன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன், எங்கள் அம்மாவோட கோபம் இந்த குடும்பத்தில் பிரச்சனையை தான் உண்டு பண்ணியிருக்கு, மறுபடியும் அப்படி எதுவும் நடக்கக்கூடாது, இந்த குடும்பத்தில் யாருக்கு எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்னா நான் அமைதியாக பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன், அம்மா பண்ணுற காரியத்தெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி தான் பற்றிக்கிட்டு வருது, அவங்க எங்கே பண்ணுறாங்க எல்லாத்தையும் நீ உன் பிளான் படி தான் நான் நடத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. இல்லை நான் தேவையோடு தான் பேசுகிறேன், உன்னை பார்த்தாலே எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமாக வருது, எல்லாரும் உன்னை பற்றி சொன்னாங்க, அப்போ கூட நான் நம்பலை, சரி நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கா, அம்மாவோட உயிரை காப்பாற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் நீ அவங்கள சொன்னதுக்கெல்லாம் மேலே தான் இருக்க, என் வாழ்க்கையே பாழாக்கிட்டேல, உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நடக்கும்னு மட்டும் நினச்சிடாத, என்னை கட்டிக்கிட்டதுனால இந்த பணத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு நினச்சேல நீ, அது எதுவுமே நடக்காது, நீ என்ன தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்றேன், இனிமேல் உனக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்ல கார்த்தி வந்துட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. உடனே ரேவதி சொல்கிறாங்க, போது நிறுத்து, நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நான் தயாராகவே இல்லை, ஆல்ரெடி எங்கள் அம்மா கோவப்பட்டு முடிவெடுத்ததுனால தான் என் அப்பா அவங்க குடும்பத்தை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அந்த ஒரு நிலமை மறுபடியும் வந்துடக்கூடாது, மறுபடியும் என்னால் குடும்பம் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன், மேலும் மேலும் இப்படி ஏதாவது என்கிட்ட பேசி என்னை கோவப்படுத்திட்டு இருந்த எனக்கு அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு பெட்ஷீட்டு பாலெல்லாம் வந்துட்டு கீழே எடுத்து விரிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு வந்துட்டு கடைசியாக ஒரு வாய்ப்பை தரேன், நீ வந்துட்டு மகேஷை கடத்தி வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் இதுக்கு பின்னாடி இருக்கேன்னு தெரியும், அம்மா கிட்ட நீ பேசும்போது எல்லாத்தையும் கேட்டுட்டேன், அவங்கள பற்றி தப்பு தப்பாக நீ அம்மா கிட்ட சொன்னதுனால தான் அம்மா மனசு மாதிரி உனக்கு வந்துட்டு என்னை கட்டி வச்சிருக்காங்க, சீ நீ பேர்பட்ட கேவலமானவன்னு எனக்கு முன்னாடியே தெரியாமல் போச்சு, தெரிஞ்சிருந்தா உன்னை எப்போயோ மற்றவங்க மாதிரி வீட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சப்ப நானும் அவங்க கூட சேர்ந்து துரத்திருப்பேன், சரி அதெல்லாம் விடு, மகேஷை வந்து என்கிட்ட ஒப்படைச்சிரு, இல்லைன்னா பரவாயில்ல அவங்க அண்ணிக்கிட்டையாவது ஒப்படைச்சிரு, பாவம் மகேஷ் என்னால் அவ கஷ்டப்படுறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இப்போ இந்த வீட்டு மாப்பிள்ளைல, அதனால் நீங்கள் மேலே படுத்துக்கோங்க, நான் கீழேயே படுத்துக்கிறேன், எந்த காலத்தில் என் மனசு மாறும்னு மட்டும் நினச்சிடாத, இதெல்லாம் வந்துட்டு மனசில் வச்சுக்கிட்டு பக்கத்தில் நெருங்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், நான் வந்துட்டு செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன், என்னையே கொளுத்திப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசிடுறாங்க. கார்த்திக் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆல்ரெடி கார்த்திக் தீபா இருந்த சோகத்தில் வேற கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க, குடும்பத்துக்கு தானே ஒத்துட்டு இருந்திருப்பாரு, அதை வந்துட்டு சொல்லவும் முடியாது. அதனால் அவர் வந்துட்டு அமைதியாகவே இருக்க, நீங்கள் வந்துட்டு பெரிய இடத்து மாப்பிள்ளை ஆகிட்டீங்களே, நீங்கள் வந்துட்டு படுங்க படுக்க தூங்குங்க, நான் வந்துட்டு கீழே படுத்துக்கிறேன், உன்ன மாதிரி ஆளு கூட சை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு படுக்கிறதுக்காக போகிறாங்க. கார்த்திக் என்ன பேசுறதுனே தெரியல, அப்படியே அமைதியாகவே கண்ணெல்லாம் வந்துட்டு கலங்கிடுது கார்த்திக். அப்படியே ரேவதியை பார்த்த மாணிக்கே வந்துட்டு கீழே குனிஞ்ச மாணிக்கே வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் என்ன பார்த்துட்டே இருக்க, எந்த காலத்தில் என் மனசில் வந்துட்டு இடம் பிடிச்சி என்கிட்ட நெருங்கணும்னு முயற்சி பண்ணாத, அது உனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு வந்துட்டு ரேவதி போய் படுத்துக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது. இந்த இடத்துல ரேவதி அவ்வளோ பேசினப்போ எனக்கே வந்துட்டு பயங்கர கோவமாக வந்துச்சு. கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல ஏதாவது ஒரு டைலாக் கொடுத்துருக்கலாம் நம்ம கார்த்திக்கு, பட் எதுவுமே பேசாமல் அமைதியாக வாயை மூடிட்டு நிற்கிற மாதிரி என்னங்க இது அப்படின்னு தான் இருந்துச்சு. அவரும் அந்த இடத்துல அவரோட எமோஷனல் ஏதாவது பேசியிருக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.